அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு, உங்கள் ஊரில் உள்ள ஆலயத்தில் அருள் இருக்கா அப்படின்னு. ரொம்ப பேருக்கு தலையை பிச்சுக்கிற அளவுக்கு கோபம் வரும், எப்படி அருள் இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. காரணம் என்னன்னா, ஒரு ஆலயம் அந்த காலத்தில் எதுக்காக எப்படி சித்தர்கள் உருவாக்குனாங்க அப்படின்னா, அதாவது பிரபஞ்ச சக்திகள், பஞ்சபூத சக்திகளை ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு, பேங்க் மாதிரி வச்சுக்கிட்டு சேமிக்கிற பணத்தை, நம்ம எப்படி சம்பாதிக்கிற பணத்தை சேமித்து வச்சு தேவைப்படும் போது நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி பஞ்சபூத சக்திகளை, அதாவது மந்திர ஒளிகள், யாகங்கள், வேள்விகள் இந்த மாதிரி வளர்த்து அந்த தண்ணீர், அதாவது நல்லா பாருங்க, பிரபஞ்ச சக்திகளை இழுத்து மந்திர ஒளிகளை பூராத்தையும் இழுத்து ஒரு கலசத்தில் இறக்கி அதை கொண்டு போய் கோபுரத்து கலசத்தில் ஊற்றி, அதே மாதிரி கீழே மூலஸ்தானத்தில் உள்ள ஆலயத்தில் அந்த தெய்வத்துக்கு அந்த எந்த சிலைக்கு ஊத்துறாங்களோ அதுக்கு அருள் கிடைக்குது. அது மட்டுமல்ல, அதை மொத்தத்தையும் நல்லா பாருங்க, இந்த பிரபஞ்ச சக்திகள் அனைத்தையும் கோபுரம், அந்த கோபுர கலசத்திலிருந்து வரக்கூடிய வைப்ரேஷன், அதே மாதிரி தெய்வத்துக்கு உருவேத்தின அந்த கோபுர கலசத்திலிருந்து வர பிரபஞ்ச சக்திகளை வாங்கி அந்த சிலைகள் எங்கே வைக்கிறாங்க, வைக்கிது அந்த பாதம், அந்த பீடம், அந்த பீடத்துல தான் கொண்டாந்து வைக்கிது, சேர்த்து வைக்கிது. அதுதான் பேங்க். கோயில் கும்பாபிஷேகம்னா என்ன, என்னென்ன செய்வாங்க? ஆலயங்கள் பூரா புதுப்பிப்பாங்க, பெயிண்ட் அடிப்பாங்க. பெயிண்ட் அடிக்கிறதுலையா சாமி வந்து உட்காருது? நல்லா கவனமா கேளுங்க. சர்ச்சைக்கு உரியவன் சர்வ வெங்கன் அப்படின்னு ஒரு பழமொழி. அந்த பழமொழியை ஒரு சாதாரண கிராமத்தை இப்போ நான் ஒரு பிரச்சனையை கிளப்புறேன். உங்களுடைய அனுமதியினால் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். காரணம் என்னன்னா, நான்லாம் சிந்தின கண்ணீர், நான் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் சிந்துற கண்ணீர், அதாவது தேடுதலுக்கு தேடுதல், நம்ம தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், அதுக்கு விடை கிடைக்கலையே அப்படின்னு அழுகிறவங்களுக்கு, தவிக்கிறவங்களுக்கு அது ஒரு விமோச்சனம் பிறக்கணும். அதுக்காகத்தானே ஆலயம். ஆனால் கிடைக்குதா? கிடைக்கல. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தினாலும் தெய்வத்தினுடைய அருள் தற்சமயம் கிடைக்கல. இதுக்கு நான் வைக்கிற முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது கோபுரத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்க. அந்த பெயிண்ட் அடிக்கிறதுல வந்து இறைவன் தங்க மாட்டார். கோபுர கலசங்கள் சுத்தம் பண்றாங்க, கோபுர கலசங்கள் புதுப்பிக்கிறாங்க, அதுக்குள்ள அங்கே வரகு வைக்கிறாங்க, நவதானியங்கள் வைக்கிறாங்க, இன்னும் என்னென்ன செய்கிறாங்களோ அது பூரா வைக்கிறாங்க. அதுல எல்லாம் வந்து தெய்வங்களை அந்த பஞ்சபூத சக்திகளை பூராத்தையும் இழுத்து கொண்டாந்து ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரே இடம் வந்து பீடம். அந்த இடத்துல அதாவது மூலிகை, அந்த காலத்துல மூலிகையை வச்சாங்க. ஆனா இப்ப மூலிகையெல்லாம் வைக்கிறது மாதிரி தெரியல. ஏன்னா கண்ணு கண்ணார பார்க்கிறேன், ஒரு சபதிக்கிட்ட கேட்கிறேன், அவர் என்னடா போயும் போயும் ஒரு லூசு பயல்கிட்ட மாட்டிக்கிட்டாமேன்னு, இதுவரை நம்ம கேள்விப்படாததை வந்து சொல்லிக்கிட்டோமேன்னு அவர் தப்பிக்கவே முடியல. விடைக்கு என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னார். நடக்கிற காரியமா முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தப்பிச்சம் முளைச்சம்னு கிளம்பி போயிட்டார். காரணம் என்னன்னா, அந்த மருந்து வைக்கும்போது எங்க ஊரில் உள்ள ஆலயத்துல நவக்கிரகங்களுக்கு மருந்து எடுத்துக்கிருச்சு ஒரே ஒரு சிலைக்கு. அதனால என்ன செஞ்சாங்க, எல்லா சாமிக்கும் அந்த நவக்கிரகத்துக்கு எல்லாத்துக்கும் அந்த பேத்துட்டு அந்த இடத்த மட்டும் சுத்தம் பண்றாங்க. நல்லா கவனமா கேளுங்க. அப்ப கோபுரத்துல பெயிண்ட் அடிக்கல, அப்ப பெயிண்டிங் தேவையில்லை. இப்ப என்ன செய்யறாங்க, அந்த மருந்தை பூரா எடுத்துட்டு புது மருந்து வைக்கிறாங்க. அந்த மருந்து என்ன இருக்கு? லிங்கம், அதாவது சாதி லிங்கம் சொல்லுவாங்க. சாதி லிங்கத்துல என்ன இருக்கு? அப்படி என்னடா, அதாவது நல்லா கவனமா கேளுங்க. அந்த பிரபஞ்ச சக்திகளை பூராத்தையும் வாங்கி பேங்க் மாதிரி கொண்டாந்து நிப்பாட்டுறது எது? அந்த மருந்து, அந்த பீடத்துல வைக்கிற மருந்து. அந்த பீடத்துல வைக்கக்கூடிய மருந்து தான் நம்மளுக்கு அருள் கொடுக்கறது. எல்லா வேலையுமே, எல்லா சக்தியும், ஆற்றல் எல்லாமே அதுதான். ஆனால் அந்த வைக்கக்கூடிய அந்த லிங்கத்துல உள்ள பாதரசம், அதை புடம் போட்டு எடுத்தா பாதரசமா வரும். அதுல புடம் போட்டு எடுத்தாலும் அந்த பாதரசத்துல 8 வகையான தோஷங்கள் இருக்கு. அந்த 8 வகையான தோஷங்களை நீக்காமல் அந்த பீடத்துல வச்சா அந்த தோஷம் தானே நம்மளுக்கு கொடுக்கும். அப்ப நம்ம வேண்டது எப்படி கிடைக்கும்? இந்த கேள்விக்கு எல்லாரும் நீங்க வந்து 4 பேருக்கு நீங்க வந்து ஷேர் பண்ணும்போது இதுக்கு உலகம் பூரா இதுக்கு ஒரு திரும்பி பார்க்கணும் இந்த கேள்விக்கு விடை. அந்த அடிப்படையில இப்ப நீங்க என்ன செய்யறீங்க? தயவு செய்து உங்க ஊர்ல உள்ள ஆலயத்துக்கு ஒரு விமோச்சனம் பிறக்கணும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆலயங்களுக்கும் விமோச்சனம் பிறக்கணும். இப்ப எனக்கோ எங்க குடும்பத்துக்கோ இது வந்து பலன் கிடைக்கல. இப்ப நீங்க ஷேர் பண்ணுங்க, இதுக்கு 10 பேருக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்றது எனக்காகவோ என் குடும்பத்துக்காகவோ இல்லை, உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக, நமக்காக, நம்ம ஊருக்காக, நம்ம உலகத்துக்காக. அதுலயும் இந்தியா ஒரு ஆன்மீக நாடுன்னு உலகமே பாராட்டுது. அப்படிப்பட்ட நம்ம நாட்டினுடைய நான் சொல்லக்கூடிய இந்த மேட்டர் இன்னைக்கு உலகம் பூரா எங்கன பார்த்தாலும் போர் போர் போர்னு நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவுக்கும் வந்துச்சு, ஏற்கனவே வந்துச்சு, இப்பையும் வந்துச்சு, ஆனா விலகுது. காரணம், ஒரு சில ஆலயங்கள்ல எங்கேயோ எப்படியோ தப்பி தவறி ஏதோ ஒரு வழியில இது ஒரு சில வழிபாடுகள் பண்றாங்க, பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குது. சித்தர்கள் இன்னைக்கும் இமயமலையில நம்மளுக்கு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இமயமலை நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுத்தாலும் இமயமலையில குகையில இன்னமும் சித்தர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய அருளால நம்ம இன்னமும் நல்லா வாழ்றோம், இன்னமும் நல்லா வாழணும். நம்மளுடைய தெய்வங்கள், நம்ம ஊரில் உள்ள தெய்வங்களுக்கு பூரா அருள் கிடைக்கணும்னா தயவு செய்து நான் சொல்றதை சாதாரணமா நினைக்காதீங்க. இல்ல உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்க. இப்ப நான் சொல்றது தப்பு, ஏய் இப்படிலாம் அருள் கிடைக்காதுப்பா, இது வேற விதமா அருள் கிடைக்குது, எப்படி கிடைக்குதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. காரணம் என்னன்னா, நான் இல்லை, எதற்காக இந்த ஆலயம், எப்படி இது நம்மளுக்கு கல்லுக்கு எத்தனை அறிவு? ஒண்ணுமே இல்லை. ஒரு அறிவு கூட இல்லாத கல்லு நம்மளுக்கு எப்படி கடவுளா வரம் கொடுக்குது? அப்ப பிரபஞ்ச சக்திகள் எல்லா ஞானிகளும் சொல்றது, இந்த கும்பாபிஷேகம் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அபிஷேகம் பண்ணணும், கும்பாபிஷேகம் பண்ணணும். என்ன காரணம்? இதுதான் மேட்டர். அப்ப இந்த அபிஷேகம் நான் சொல்ற இந்த பிரச்சனையை நான் கிளப்புறது உண்மையா பொய்யா? நீங்க என்ன செய்யறீங்க? இதை 1க்கு 10 பேர்கிட்ட நம்ம ஷேர் பண்ணி மற்றவெல்லாம் போயில பிரச்சனை வரையில. இப்ப நான் கேட்கறது, இப்ப நான் என்ன கேட்குறேன்னா, பெரிய எல்லாத்தையும் கேட்குறேன். சபசிகள்கிட்ட சபதிகள், ஏன்னா அவங்க தானே இப்போ ஆலயத்தில் நிர்ணயம் இப்படி இப்படி முறைப்படி இப்போ கும்பாபிஷேகம் பண்ணணும்னு செய்கிறாங்க, மருந்து வைக்கிறாங்க. அப்போ அதே மாதிரி மந்திர ஒளிகள் சொல்றவங்க அவங்கள்ட்ட கேளுங்க, எல்லாருக்கிட்டையும் கேளுங்க, இது உண்மையா பொய்யா? ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு கிளப்பி விட்டானே, அப்போ இது என்ன இதுல எதுவாவது அர்த்தங்கள் இருக்கான்னு. இப்போ 1,00,000 பேருக்கு அன்னதானம் போட்டால் தெய்வ அருள் கிடைக்குமா? தெய்வ அருள் கிடைக்கும். எப்போ அன்னதானம் போடும்போது அவங்க சாப்பிட்றவங்க வயிறு வாழ்த்தலைனாலும் அவங்க ஆன்மா நம்மளை வாழ்த்தும், சரியா? ஆனால் டெய்லி நம்ம அன்னதானம் போட முடியுமா? முடியாது. ஆனால் நம்மளுக்கு பேங்க் மாதிரி இருந்து கேட்கும் மரத்தை கொடுக்கக்கூடியது எது? இந்த மருந்து. நான் எத்தனையோ வீடியோவில் ஓயாமல் சொல்கிறேன். ஆனால் மனிதாபிமானமே இல்லாமல் யாருமே பார்க்குறிய, கமெண்ட்டு சொல்ல மாட்டேங்கிறிய, ஷேர் பண்ண மாட்டேங்கிற. ஷேர் பண்ணுங்க. எதுக்கு ஷேர் பண்ண சொல்றேன்னா, உங்களுக்கு விடிவு காலம் பிறக்கணும், உங்களுடைய கண்ணீருக்கு ஒரு விடை கிடைக்கணும், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இந்த மருந்து சாத்துறதை வந்து பிரச்சனைக்கு கொண்டுட்டு வாங்க. இந்த பாதரசத்தை சுத்தி பண்ணாம இந்த மருந்தை வைக்க சாத்தக்கூடாது அப்படிங்கிற நிலைமை உருவாகணும். அந்த மாதிரி எல்லா ஆலயங்களும் கண்காணிக்கணும். யார் யார் எனக்கு நிர்வாகஸ்தர்கள் இருப்பாங்கல்ல, இந்த மருந்து சாத்துறதே உயிர் நாடியா இருக்கும்போது அப்பேற்பட்ட மருந்துல கவனம் செலுத்தி ஒரு 4 நாள் அந்த பாதரசத்தை சுத்தி பண்ணி அதை மருந்தா சாத்துனதுல என்ன கஷ்டம்? ஸோ இந்த மூலிகையில சேர்த்து இதை அரைச்சு சாத்தும் போது இறை சக்தி, பிரபஞ்ச சக்தி அங்கே பேங்கா மாறும். இல்லாவிட்டால் அது தோஷம் தோஷம் தோஷம். நான் சொல்றது உண்மையா பொய்யா?
இல்ல பொய்டா அப்படின்னா அதுக்கும் ஒரு விளக்கம் சொல்லுங்க கமெண்ட்ல. தயவு செய்து நம் நாடு உலகம் அமைதி பெறணும், நல்வாழ்க்கையை அமையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.